Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனிடத்தில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், ஏசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். இதோ நான் ஒரு அதிசயத்தை செய்வேன். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் அதிசயத்தை செய்கிறவர். ஏசாயாவுடைய வாழ்க்கையில கர்த்தர் அதிசயங்களை செய்தது போல என்ன கவலைகளோடு பாரங்களோடு இருக்கீங்களோ அந்த கவலைகள் இந்த பாரங்கள்லேருந்து கர்த்தர் உங்களுக்கு ஒரு அதிசயங்களை செய்கிறார். அநேக காரியத்தில் நீங்கள் தோத்து போய் வேதனையோடு கண்ணீரோடு கூட இருக்கலாம். ஆண்டவரே, இது எப்படி முடிய போதோ, என்ன செய்ய போறோம் என்று சொல்லி மிகுந்த பாரத்தோடு கூட நான் கர்த்தர் சொல்லுகிறாரு. உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அதிசயங்களை செய்யணும்ப்பா. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அதிசயங்களை செய்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி, தேவரே சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே, ஒவ்வொருடைய குடும்பத்திலேயோ ஒரு அதிசயத்தை நீங்கள் காண செய்யுங்கப்பா. எங்கள் பிள்ளைகள் இக்கட்டோடு கண்ணீரோடு பாரத்தோடு வீடுகளை உட்கார்ந்து அழுது புலம்பி கொண்டிருக்கிறாங்கப்பா. இவங்க புலப்பங்கள், வேதனைகள், சோர்கள் எல்லாவற்றையும் நீங்கள் எடுத்து போட்டு உங்கள் வாழ்க்கையில் தகப்பனே என்ன காரியமாய் இவங்க வீடுகளுக்குள்ள கவலையோடு கண்ணீரோடு இருக்கிறாங்களோ அந்த காரியங்கள்லாம் ஒரு அதிசயமாக அற்புதமாக நடக்கிறதுக்கு பரிசுத்த ஆவியானவரே நீங்கள் அனுக்கிரகம் செய்ய முடியும், உதவி செய்ய முடியலப்பா. எங்கள் பிள்ளைகளுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு கொடுங்க, வேலை செய்யறதுக்கு நல்ல பலனை கொடுங்க. பிஸ்னஸ் பண்ணுற பிள்ளை பிஸ்னஸுகள் தொழில்கள் விருத்தி அடைறதுக்கு கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. வீடுகளுக்குள்ளே சந்தோஷமும் சமாதானமும் நல்ல சுகத்தை கர்த்தர் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.